ஆனா லைன் நம்பர் வந்து நின்னுங்களே. ஆ ஓகே ஓகே. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று ஆறு அணிகள் தோவூர் விசஸ் பிச்சுக்காலாம்பட்டி.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் தோவூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் இச்சுக்கமலப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தப்பு தான்டா. இல்ல அங்க உட்கானே நான் எனக்கு முன்னாடி அங்க அங்க அவன் உட்காந்து.
டைமர் மட்டும் சேர்ந்துடா அதுக்குள்ளயா? அனராஜனே பார்க்காதனே அனராஜனே.
தேர்ட் ரைட் தொடையூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நல்லா சவுண்ட் பேசுறது கேட்கல.
இதற்கு அடுத்தபடியாக தோவூர் விசஸ் பிச்சுக்காம்பலம்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி. ரெடியா இருக்காங்களே.
ஏன் அப்படி அநியாயம் பண்றிய?
Third right Thodaiyur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதற்கு அடுத்தபடியாக தோவூர் விசஸ் பிச்சுக்காம்பலம்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி. ரெடியா இருக்காங்களே.
ஏன் அப்படி அநியாயம் பண்றிய?
சூரியூர் மூணு, தொடையூர் மூணு.
ஓ
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று எனும் ஆட்டம் தொடரும்.
நாளைய கேட்டதுனால சொன்னேன். இதெல்லாம் அநியாயமா போகுது. சரி விடுங்க, நான் போகவே இல்லை.
அது எப்படி போலாம்?
ஓ அது ஒன்றும் பிரச்சனை
அதுவும் இங்கே சேர் எதுவும்
இல்லை. லைவ் ஓடுதுண்ணே, கொஞ்சம் பார்த்து பேசுனேன்.
சூரியூர் நாலு, தொடையூர் அஞ்சு.
தொடையூர் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அம்மன் பிரதர்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
தொடையூர் ஏழு, சூரியூர் அஞ்சு.
இதுக்கு அடுத்து எந்தெந்த ஊர்ண்ணே? இதுக்கு அடுத்து
தொடையூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
Suriyur first half two time over.
Suriyur அணியினருக்கு டூ டைம் ஓவர்.
ஓரானே. சூரியூர் அஞ்சு, தொடையூர் எட்டு.
சூரியனர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் தொடையூர் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
தொடையூர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
இதற்கு அடுத்தபடியாக தோகூர் விசஸ் இச்சுக்காலம்பட்டி ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வந்துருக்கணே. தோகூர் இச்சுக்காலம்பட்டி.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் இச்சிகாம்பலாம்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தொடையூர் தோகூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடையூர் பத்து, சூரியூர் ஏழு.
தொடையூர் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஐந்தே நிமிடம்.
Last for five minutes.
தொடையூர் பதினஞ்சு, தொடையூர் பதினஞ்சு, சூரியூர் ஏழு.
தொடையூர் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம்.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடையூர் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். தொடையூர் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் இச்சிக்கம்பலாம்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும்
தோகூர் அணியினரும்
காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர் அணியினரும் உள்ளவாப்பா. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக தோகூர் விசஸ் எச்சுக்காலம்பட்டி, அதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி, அதற்கு அடுத்தபடியாக காந்தலூர் ஏ விசஸ் உடையாளிப்பட்டி, அதற்கு அடுத்தபடியாக கலியமூர்த்தி கபடி கழகம் வளம்பக்குடி விசஸ்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். தொடையூர் அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் சூரியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
அண்ணா இருபத்தி மூணு இருபத்தி நாலு சாரி.
இந்த கட்ட ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியினர் தொடையூர் அணியினர். அண்ணா சூரியூர் கேப்டன்.